யாழில் இடம்பெற்ற சம்பவம் ஒன்று தமிழர்களை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. யாழ்ப்பாணம் துன்னாலை பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. மூவர் ஒன்றாக இணைந்து ஒரே நேரத்தில் ஆபாச படத்தை பார்த்துவிட்டு சிறுமியை வல்லுறவுக்கு உள்ளாக்கி இருக்கின்றார்கள். அவர்கள் தற்பொழுது சிறையிலே போடப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட துன்னாலை பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய சிறுமி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சுகையினம் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த சிறுமி இரண்டு மாத கர்ப்பம் என கண்டறியப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த சிறுமியிடம் விசாரணைகள் மேற்கொண்ட போது அந்த சிறுமி பல அதிர்ச்சி தரும் தகவலை கூறியிருக்கின்றார். அதாவது குறித்த சிறுமி தாயாருடன் வசித்து வருகின்றார். அந்த சிறுமியின் தாயார் இரண்டு திருமணம் முடித்த நிலையில் அவர் திருமணம் முடித்த இரண்டு பேருமே உயிரிழந்து விட்டார்கள். அதன் தொடர்ச்சியாக வருமானத்திற்கு கசிப்பு விற்று வந்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அந்த சிறுமியின் வீட்டில், அதாவது பாதிப்புக்குள்ளான சிறுமியின் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த சிறுமியின் தாயாரின் சகோதரி திருமணம் முடித்து வாழ்ந்து வந்தார். அந்த சிறுமியின் தாயாரின் சகோதரியும் கணவருடன் முரண்பட்டு விட்டு அந்த வீட்டிலிருந்து வெளியேறி சென்று விட்டார். ஆனால் அந்த சிறுமியின் சித்தப்பா அதே வீட்டில் இருந்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையில் சிறுமியின் சித்தப்பா இந்த வீட்டுக்கு வந்துதான் சாப்பாடுகளை பெற்றுக்கொண்டு செல்வார் என்று கூறப்படுகின்றது. இப்படியான சூழ்நிலையில் தான் கடந்த வருடம் நவம்பர் மாதம் அந்த சிறுமியை அழைத்து சித்தப்பா கேட்டிருக்கின்றார், நான் உன்னை காதலிக்கின்றேன், நான் உன்னை திருமணம் செய்ய விரும்புகின்றேன் என்று. அப்போது அந்த சிறுமி இந்த விவகாரத்தை மறுத்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அந்த சிறுமியின் வாயை பொத்தி கைகளை கட்டி வைத்து சித்தப்பா அவரது வீட்டுக்கு அழைத்து சென்று அந்த சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றார். அதற்கு பிறகாக அவரது நண்பர்களான இருபத்தி ஒரு வயது மற்றும் இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர்களுக்கும் இந்த தகவலை கூறியிருக்கின்றார். சிறுமியின் சித்தப்பாவிற்கு முப்பத்தி நாலு வயது, அப்படி இருந்தும் அந்த சிறுமியை திருமணம் செய்ய கேட்டிருக்கின்றார். தொடர்ந்து துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கி இருக்கின்றார். அதன் பிறகாக நண்பர்களுக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டது. இந்த விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற போது அந்த சிறுமியின் தாயார் புற்றுநோய் காரணமாக வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெறுவதற்காக சென்றிருந்தார். அவர் மீண்டும் அந்த வீட்டுக்கு வந்த போது அந்த இருபத்தி ஒரு வயது மற்றும் இருபத்தி ரெண்டு வயதுடைய இரு இளைஞர்களும் கசிப்பு குடிப்பதாக அங்கு சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகாக தனித்தனியாக அந்த சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். இவ்வாறு அந்த சிறுமியை பல மாதங்களாக துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கி வந்த நிலையிலே கடந்த பன்னிரெண்டாம் தேதி நோய்வாய்ப்பட்ட நிலையில் அவர் வைத்தியசாலைக்கு சென்ற போது இந்த விடயங்கள் எல்லாம் தெரிய வந்திருக்கின்றது. இப்போது சொன்ன விடயத்தை தாண்டி இனி சொல்லுகின்ற விடயம் மிகவும் ஆபத்தான பயங்கரமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதாவது தனித்தனியே அந்த சிறுமியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியவர்கள் ஒன்றாக இணைந்து, அதாவது சிறுமியின் சித்தப்பா மற்றும் அந்த சித்தப்பாவின் நண்பர்களான இரண்டு இளைஞர்கள் என மூவருமே ஆபாச படத்தை பார்த்துவிட்டு அதே போல செய்ய வேண்டும் என்று அந்த சிறுமியை சித்தப்பாவின் வீட்டுக்குள் அழைத்து அடைத்து வைத்து மூன்று பேரும் சம நேரத்தில் அந்த சிறுமியை சீரழித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகாக இந்த விடயங்கள் தொடர்பாக நீ வெளியே சொன்னால் உன்னை வாளால் வெட்டி கொலை செய்வோம் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அந்த சிறுமியை துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கிய மூவரையும் நெல்லியடி போலீசார் கைது செய்து பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தார்கள். இவ்வாறு முன்னிலைப்படுத்தப்பட்ட மூவரையும் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த சிறுமியை துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாக்கி இருக்கின்றார்கள். அந்த சிறுமி மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று கூறப்படுகின்றது. மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுமியை மனச்சாட்சியே இல்லாமல் இவ்வளவு கொடூரமான ஒரு வேலையை அந்த கும்பல் செய்திருக்கின்றது. இவற்றுக்கெல்லாம் இந்த சமூகம் என்ன செய்ய போகின்றது என்பது தெரியவில்லை. இவ்வாறான சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. இதை சீர்படுத்துவதற்கு எந்த முயற்சியை இந்த சமூகம் எடுக்கப் போவது என்பதையும் காத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் தொடர்ந்து இப்படியான சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது கண்டும் காணாமல் நகர்ந்து விடுகின்றார்கள். யாரோ ஒரு சிறுமிக்கு நடக்கின்றது என்று அவர்கள் நினைத்து விட்டு போகின்றார்கள் போல. ஆனால் நாளை அது உங்கள் வீடுகளில் நடக்கும் போதுதான் அதன் வழி தெரியும். அதற்கு முதல் இவ்வாறானவர்களை தகுந்த தண்டனைக்கு உட்படுத்தவும் அதேவேளை சிறுமிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் பொருத்தமான நடவடிக்கைகளை முன்னெடுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் ராஜேகாந்த்.